Dear friends, அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஸ்ரீ சாய்ராம் பயிற்சி மையம் வழங்கக்கூடிய இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான பயனுள்ள கொஷின் தான் இந்த வீடியோவில் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். கொஷின்ஸ் எல்லாம் ரோட் போட்டு ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. 100 டேஸில் ஜாயின் பண்ணி நீங்களும் எக்ஸாமில் சக்ஸஸ்ஃபுல் பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய WhatsApp நம்பரை காண்டாக்ட் பண்ணி புக் வாங்கிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரஷ்யா மற்றும் ஜப்பான் இடையே போர் நடைபெற்ற ஆண்டு? ஆப்ஷன் சி 1904. இரண்டாம் பால்கன் போர் எவ்வுடன்படிக்கையின்படி முடிவுற்றது? ஆப்ஷன் ஏ புகாரெஸ்ட் உடன்படிக்கை. உலகப் போரில் நேச நாடுகளே வெற்றி பெறும் என்பதை தீர்மானித்த போர்? ஆப்ஷன் ஏ வெர்டன் போர். முதல் உலகப் போரில் ஜெர்மனி சரணடைந்த ஆண்டு? ஆப்ஷன் ஏ 1918 நவம்பர். லெனின் கட்சி எவ்வாறு அறியப்பட்டது? ஆப்ஷன் ஏ போல்ஸ்விக் கட்சி. பன்னாட்டு நீதிமன்றத்தில் உள்ள நீதிபதிகளின் எண்ணிக்கை? Option C 15. Mussolini பாசிஸ்டுகளின் மாபெரும் அணிவகுப்பு ஒன்றை ரோமாபுரியை நோக்கி நடத்திய ஆண்டு? Option B 1922 October. Lateran உடன்படிக்கை கையெழுத்தான ஆண்டு? Option B 1929. Ho Chi Minh பிறந்த ஆண்டு? ஹோசிமின் பிறந்த ஆண்டு? ஆப்ஷன் டி 1890. இந்தியாவில் இரட்டையாட்சி முறையை அறிமுகம் செய்த சட்டம்? ஆப்ஷன் ஏ 1919 இந்திய அரசு சட்டம். நெல்சன் மண்டேலா விடுதலை செய்யப்பட்ட ஆண்டு? Option D 1990. Hitler முதல் உலகப் போரின் போது எப்படையில் பணியாற்றினார்? Option B Bavaria. முதல் உலகப் போர் நடைபெற்ற ஆண்டு? ஆப்ஷன் ஏ 1914-லிருந்து 1918 வரை. இரண்டாம் உலகப் போரில் உயிரிழந்த இராணுவ வீரர்களின் எண்ணிக்கை? Option D 24 million. Hitler ரைன்லாந்தின் மீது படையெடுத்த ஆண்டு? Option C 1936. ஜப்பானின் ஹிரோசிமா மற்றும் நாகசாகியின் மீது அணுகுண்டுகளை வீசிய நாடு? Option D America. Britain பிரதமராக வின்ஸ்டன் சர்ச்சில் பதவியேற்ற ஆண்டு? Option D 1940.
சர்வதேச மனித உரிமைகள் தினம்? Option B December 10. பன்னாட்டு நீதிமன்றம் ஹாலந்தில் அமைந்துள்ள இடம்? Option C the Hague. சீனாவில் புரட்சி ஏற்பட காரணமான போர்? ஆப்ஷன் ஏ இரண்டாம் உலகப் போர். சீனாவில் டைப்பிங் கலகம் நடைபெற்ற ஆண்டு? ஆப்ஷன் டி 1850-64. ரஷ்ய புரட்சி ஏற்பட்ட ஆண்டு? Option B 1917. NATO North Atlantic Treaty Organisation அமைப்பு தொடங்கப்பட்ட நாள்? ஆப்ஷன் சி 4/4/1949. 1958 சென்டோ ஒப்பந்தத்தில் இணைந்த நாடு? ஆப்ஷன் டி அமெரிக்க ஐக்கிய நாடு. துருக்கிய அரபு பேரரசை உருவாக்கிய நிர்பந்தித்த உடன்படிக்கை. துருக்கிய அரபு பேரரசை உருவாக்க நிர்பந்தித்த உடன்படிக்கை? ஆப்ஷன் சி வெர்செல்ஸ் உடன்படிக்கை. மின்னணு கருவிகளில் பயன்படுவது? Option B silicon. சுட்ட சுண்ணாம்பின் வேதிப்பெயர்? Option D calcium oxide. பதங்கமாதலுக்கு எடுத்துக்காட்டு? அனைத்தும் சரி. பதங்கமாதலுக்கு கற்பூரம், நாப்தலின், அயோடின் அனைத்துமே எடுத்துக்காட்டு. அப்போ சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. சதுப்பு நில வாயு என்று அழைக்கப்படுவது? Option A methane. தன் ஆற்றலின் அலகு? Option B joule kilogram by 1. Dear friends, இந்த 30 கொஷின்ஸில் நீங்கள் எத்தனை கொஷின்ஸ்க்கு சரியாக ஆன்சர் கெஸ் பண்ணீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுடைய சஜெக்ஷன் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற போல் நாங்கள் வீடியோ ரெடி பண்ணி அனுப்புகிறோம். நம்மளுடைய எஸ்எஸ் பப்ளிகேஷன் கொடுக்கக்கூடிய சயின்ஸ், சோசியல், தமிழ் புக்ஸ் அவைலபிளாக இருக்குது. புக் கேஷ் ஆன் டெலிவரியில் கொடுத்துட்ருக்கோம். இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி. All the best.